இயேசு சாமி ஒரு கண்ணீர் வயிற்றில் பிறந்தார்ன்றதுக்கு வைணவத்தில் இருக்குது வைணவத்தில் இருக்குது என்ன இருக்குது அதையும் நான் சொல்லிடுறேன் வைணவத்தில் பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் இன்னின்ற நீர்மை இனிய இனியா உறாமை உயிரளிப்பான் எண்ணின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவாய் என்று நம்மார் திருவருத்தத்தில் ஒன்று முன்னு சொல்லுது இதுக்கு என்ன அர்த்தம்னா பொய் நின்ற ஞானம் பொல்லா ஒழுக்கு அதாவது பொய் நின்ற ஞானம் கெட்ட நடத்தை கேடு நிறைந்த அசுத்த உடம்பு ஆகியவற்றால் கெட்டுப்போன மக்களை மீட்டு அவர்களுக்கு நீடு வாழ்வு அளிக்க கடவுள் மனிதனாக ஒரு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் கண்ணியின் வயிற்றில் பிறந்தாருங்கிறது வைணவத்தில் இருக்குது சார் அப்போ வந்து இயேசாமே கிறிஸ்துவ தெய்வம் இல்லை இந்து தெய்வம் இல்லை முஸ்லீம் தெய்வம் இல்லை அந்த தெய்வம் தான் adelante, adelante.